Friends, welcome to Tnpsc Thilagam 2026 YouTube channel. நம்ம சேனலுக்கு அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஜெய்பீம் டிஎன்பிஎஸ்சி அகாடமிலேருந்து ஒரு ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. பேட்ச் வந்து நாளைக்கு 19லேருந்து ஸ்டார்ட் ஆகிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நான் வந்து இப்போ தான் பார்த்தேன், அதனால் உங்களுக்கு இப்போ அப்டேட் பண்ணுறேன். 19லேருந்து ஸ்டார்ட் ஆகிற மாதிரி சொல்லியிருக்காங்க. தமிழ், ஜிஎஸ், மேக்ஸு, சிஏ எல்லாமே வந்து அவங்களே கொடுத்துட்றாங்க. அதுபடி படித்தா போதும். அவுட் சோர்ஸும் அவங்களே கொடுத்துட்றாங்க. மேக்ஸும் இலக்கணமும் நடத்தி கொடுத்துட்றாங்க. அது ஓஎம்ஆர் இதில் வந்து நம்ம டெஸ்ட்டை எழுதிட்டு அதை வந்து நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புகிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஒரு வாட்ஸ்அப்பில் குரூப் ஓப்பன் பண்ணி கொடுத்துட்றாங்க. நம்ம வந்து பேட்சில் ஏதாவது டவுட்டு இல்லை ஒரு சம் ஏதாவது போகிறோம், அதில் ஒரு டவுட் அப்படின்னா நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸ் கிட்டே டிஸ்கஸ் பண்ணுற மாதிரி பண்ணிக்கலாம். அந்த ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. இதில் ரொம்ப ப்ளஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ஷெடியூலும் கரெக்டாக போட்டு கொடுத்து அதுபடி வழி நடத்துறதுக்கு அவங்க தயாராக இருக்காங்க. டிசம்பர் 31 வரைக்கும் அவங்க வந்து ஷெடியூல் இப்போதைக்கு போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து ஆனுவல் பிளானரில் என்ன வருதோ அதை பொறுத்து மாற்றி கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஜாயின் பண்ணலான்னு விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. 100 ருபீஸ் வந்து என்ட்ரி ஃபீஸ் சொல்லியிருக்காங்க. 100 ருபீஸ் வந்து பே பண்ண முடியாது, அந்த அமௌண்ட்டும் என்னால் பண்ணி பே ஜாயின் பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து அவங்களோட நம்பருக்கு வந்து பர்சனலாக ரெக்வஸ்ட் கொடுத்தீங்க அப்படின்னா, என்ன ரீசன்னு சொல்லி ரெக்வஸ்ட் கொடுத்தீங்கன்னா அந்த 100 ருபீஸையும் கழிச்சிக்கிறதுக்கு அவங்க தயாராக இருக்காங்க. ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் ஏதாவது அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு அப்படின்னா உங்கள்கிட்ட கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இது வந்து 100 ருபீஸ் பே பண்ணி ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்குது. தமிழ், மேக்ஸு, ஜிஎஸ்ஸு, கரண்ட் அஃபேர்ஸு எல்லாமே நம்ம வந்து ஒரு பேட்சில் பே பண்ணி ஜாயின் பண்ணுற பேட்ச்சு ஜாயின் பண்ணுற அளவுக்கு ஒர்த்தாக வந்து அவங்க கொடுக்குறாங்க. ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you. Next நம்மளோட சேனல் அப்டேட்டில் பார்த்தீங்கன்னா, ஒரு ஹவுஸ் ஒய்ஃபுக்கு தேவையான டிஎன்பிஎஸ்சி குரூப் 4ஆக இருக்கட்டும், குரூப் 1 ப்ரிலிம்ஸாக இருக்கட்டும், இது படிக்கிறதுக்கு தேவையான ஸ்டடி டைம் டேபிள் தான் நான் வந்து போட்டு கொடுக்க போகிறேன். ஸ்டடி டைமை வச்சு உங்களுக்கு எவ்வளோ நேரம் கிடைக்குங்கிறத ஒரு அனலைஸ் பண்ணி நான் வந்து ஒரு ஸ்டடி டைம் தான் வந்து செட் பண்ணி நான் போட்டு கொடுக்குறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் கட்டாயமாக நான் பண்ணி கொடுக்குறேன் friends. Okay friends, thank you.